என்ன ரேப் பண்ணிட்டியா? கவலைப்படாத, நான் இருக்கேன்ல. ஆ பொண்ணு, ஆ சொல்லு. ஓ, நீ சொன்ன பொண்ணு நேரா நம்ம ஸ்டேஷனுக்கே வந்துட்டா. அவ விஷயத்த நான் கவனிச்சுக்கிறேன், நீ போனை வச்சுடு.
அப்படியா? உங்க அக்கா இன்னைக்கு இங்க வராதுமா, கோர்ட்ல இருக்கு, அங்க போ போ.
அப்பா பயமா இருந்தா இன்னும் 2 பெக்கு ஜாஸ்தியா போட்டுக்கோ, நான் இருக்கேன்ல. ஏய் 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 தள்ளுடா. ஏய் நாமோ, அந்த பொண்ணு எங்க போகுது?
ஏஎஸ்பி அம்மாவை கேட்டது சார், கோர்ட்ல இருக்காங்கன்னு சொன்னேன்.
ஏவிஎன் காலேஜ் பிரின்சிபால் ராமகிருஷ்ணன் தற்கொலை செய்து கொண்டு இறந்து போனார் என்று போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் டாக்டர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்ல, குற்றம் சுமத்தப்பட்ட சேலம் முத்துகிருஷ்ணன் குற்றவாளி என பிராசிக்யூஷன் தரப்பில் நிரூபிக்க முடியாமல் போன காரணத்தால் இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறேன்.
கருணா, கருணா, என்னாச்சுமா? என்ன நடந்துச்சு சொல்லுமா? என்னாச்சுன்னு சொல்லுமா, சொல்லு.
என்ன நடந்துச்சுன்னு சொல்லுமா?
தெரிஞ்சோ தெரியாமலோ நீதிமன்றத்துக்கு வந்திருக்கேன். இங்க நீதிபதி இருக்காரு. என்ன நடந்ததுன்னு பயப்படாம சொல்லுமா, சொல்லுமா.
Police, police.
Get in. போலாம்.
அங்கிள் பாருங்க மேடம், நான் கிரிமினல் லாயர் கங்காதரன். சக்கரவர்த்தி ரிலீஸ் பண்ணுங்க. 10 மினிட்ஸ்ல உங்களுக்கு பெயில் பேப்பர்ஸ் ப்ரொடியூஸ் பண்றேன்.
பெயில் பேப்பர்ஸ் வர வரைக்கும் காத்திருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. ஸ்டேஷன்ல வந்து பாருங்க.
என்னங்க நீங்க? நான் ஒரு லீடிங் கிரிமினல் லாயர், என் வார்த்தைக்கு அவ்வளவுதான் மதிப்பா? 10 நிமிஷம்.
Catch him! Chakravarthy! Stop there! Stop there, Chakravarthy!
Vyjayanthi விடு.
டியூட்டில இருக்கிற ஒரு போலீஸ் ஆபீசர் மேல கை வச்சதுக்கு இப்ப நான் உங்களை அரெஸ்ட் பண்றேன். Come on, move! Get in. இவருக்கும் விலங்கு போடுங்க.
எனக்கு விலக்கு போடுறியா?
எஸ், தப்பி ஓடுறதுக்கு முயற்சி செஞ்சதுக்கு.
Miss Vyjayanthi, this is too much.
உட்காருங்க.
நான் உட்கார மாட்டேன்.
Don't make it a mess. மரியாதையா ஜீப்ல இருங்க.
நோ, நான் நடந்தே வரேன். எங்க கொண்டு போவியோ கொண்டு போ. சக்கரவர்த்தி, கம் டவுன்.
கொண்டு வாங்க.
என்ன லாயர் கங்காதரனை விலங்கு போட்டு நடு ரோட்ல நடக்க வச்சு கூட்டிட்டு போறாங்களா?
நிறுத்துங்க. என் டியூட்டி என்ன செய்விடுங்க.
என்னங்க உங்க டியூட்டி? ஊர்லயே பெரிய புகழ்பெற்ற லாயர் கங்காதரனை கைது செஞ்சு ரோட்ல நடக்க வச்சு கொண்டு போறதா உங்க டியூட்டி?
ஒரு வழக்கறிஞரை நடக்க வச்சு ரோட்ல கொண்டு போயிட்டு இருந்தா மக்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. எதிர்த்துக்குவாங்க, உங்க டிபார்ட்மெண்ட்டை ஆட்டி வச்சிருவாங்க.
நாங்க ஆட்டவும் மாட்டோம், கீட்டவும் மாட்டோம். முதல்ல அவர் கையில இருந்த அந்த விலங்கு எடுத்துட்டு பார் அசோசியேஷன்ல நீங்க மன்னிப்பு கேளுங்க.
நான் செஞ்ச காரியம் தப்புன்னு கோர்ட் தீர்மானிச்சா மன்னிப்பு கேக்குறேன். கோர்ட்ல இல்ல, இங்கேயே இப்பவே முடிவு தெரியணும். பஸ் கண்டக்டருக்கும் பயணிகளுக்கும் தகராறு நடந்தா பஸ் நிறுத்துறதும், தப்பு செஞ்ச ஆட்டோ டிரைவரை போலீஸ் கஸ்டடிக்கு கொண்டு போனா டிரைவருங்க எல்லாரும் ஆட்டோகளை நிறுத்துறதும் இது ஒரு வழக்கமா போயிடுச்சு. எல்லா முடிவுகளும் ரோட்ல நடக்காது. மக்கள் வாழ்க்கைக்கு எந்த அசௌகரியம் உண்டாக்காம தயவு செஞ்சு எல்லாரும் விலகுங்க.
முதல்ல அந்த விலங்கு எடுத்தாதான் விலகுவோம்.
குற்றவாளியை தப்பிக்க வைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சவங்க நீதிபதியானாலும் சாதாரண மனிதனானாலும் IPC section 353 பிரகாரம் குற்றவாளி தான் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன்.
Here here
தப்பி ஓன குற்றவாளிக்கு விலங்கு எதுக்காக போட்டேன்னு செக்ஷன்ஸ் எல்லாம் தெரிஞ்ச உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
அட இருப்பா, அவனோட நமக்கு எதுக்கு? முதல்ல இந்த தகராறு தீரட்டும்.
இப்படி ரோட்ல நடக்க வச்சு கொண்டு போற விஷயம் அவரே வேணும்னு எடுத்துக்கிட்ட முடிவு.
எல்லாம் தெரிஞ்சதாட்டம் பேசாதீங்க. எங்க வார்த்தைக்கு மதிப்பில்லைன்னா ஜீப் போக விட மாட்டோம். இங்கே மறியல் போராட்டம் நடத்துவோம்.
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். ASP Vyjayanthi, ASP Vyjayanthi.
Respected lawyers, you are expected to protect the law, but not to protest against the law. நான் லாயர்ஸ் அவமதிக்கிறது இல்ல, அவங்கள கையெடுத்து வணங்குறேன். அநீதிக்கு தூபம் போட்ட இந்த லாயர் மேல action எடுக்க எனக்கு ரைட்ஸ் இருக்கு. இல்லனா இல்லனா
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். ASP Vyjayanthi, ASP Vyjayanthi, ASP Vyjayanthi. Police அராஜகம்,
Yes, control room, ASP Vyjayanthi speaking. Please send the CRP to the Broadway center. Come on, quick.
Police அராஜகம், போலீஸ் அராஜகம். ASP Vyjayanthi, ASP Vyjayanthi, ASP Vyjayanthi. Police அராஜகம். லாயர் கங்காதரனை, லாயர் கங்காதரனை, லாயர் கங்காதரனை. ASP Vyjayanthi.
Miss Vyjayanthi, நீங்க நடந்துக்கிற முறை கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
கேளுங்க. எது நடந்தாலும் அதுக்கு காரணம் நீங்க தான்.
வைஜெயந்தி, இங்க பாருங்க, இந்த தகராறுக்கு நீங்க தான் காரணம்.
கேளுங்க, தயவு செஞ்சு யோசனை பண்ணுங்க.
சட்டப்படி நடந்துக்கங்க.
எந்திரிங்கம்மா, எந்திரிங்க. I said you keep quiet.
நான் சொல்லிக்கிட்டே என்ன?
Club security guard நீ தானே? பயப்படாதே, சொல்லு.
ஆமா ஆமா,
அக்கவுண்ட்ஸ் எழுது வர விஸ்வநாதன் சார், அவர் பொண்ணு உனக்கு தெரியுமா?
அந்த பொண்ணுக்கு நடந்த அநியாயத்துக்கு உன்னை விட நான் அதே வேதனைப்படுறேன்.
எனக்கு வேதனை இல்லம்மா, பயம்.
உனக்கு ஒன்னும் பயம் இல்லை, என்ன நம்பு.
நான் எப்படி நம்புறதும்மா?
நீ கோர்ட்ல வந்து சாட்சி சொன்னா அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கிடைக்கும். நீ தைரியமா உண்மையை சொன்னா 2 கான்ஸ்டபிள உன் வீட்டுக்கு முன்னாடி காவல் வைக்கிறேன்.
வேண்டாம்மா, என் வீட்டு முன்னால போலீஸ் இருந்தா அவங்க சந்தேகப்படுவாங்க. நீங்க சீக்கிரம் போயிடுங்கம்மா. நீங்க கோர்ட்ல என்ன சொல்ல சொல்றீங்களோ சொல்றேன். போங்கம்மா, சீக்கிரம் போங்கம்மா. உங்களை கும்பிட போயிடுங்கம்மா. போங்கம்மா.
ஏண்டா கிளப் செக்யூரிட்டி, சாட்சி சொல்றேன்னு உனக்கு செக்யூரிட்டி இல்லாம செஞ்சுக்கிட்டியா? உன் வாழ்க்கையில எனக்கு வெறுப்பு வந்துடுச்சு.
ஐயோ ஐயோ, என்ன விட்டுடுங்க, என்ன விட்டுடுங்க, என்ன விட்டுடுங்க, ஐயோ என்ன விட்டுடுங்க, ஐயோ விட்டுடுங்க, சாமி கும்பிடு, என்ன விட்டுடுங்க. ஐயோ ஐயோ.
அந்த செக்யூரிட்டி நெருப்பு வச்சு கொண்டுட்டீங்க. இந்த விஷயம் வைஜெயந்திக்கு தெரியாம பண்றதுக்குள்ள என் டங்குவார் அறந்துடுச்சு. ஆனாலும் நீங்க இப்படி கண்டம் வாழ்க்கையெல்லாம் வெறுப்பு வளர்த்துக்கிட்டா அப்புறம் என் உத்தியோகத்துல என் மேலையும் எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு வெறுப்பு உண்டாயிடும் சார்.
அந்த சந்தர்ப்பத்தை உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுப்பேன்னு நினைக்கிறியா?
சார் சார், என் மேல சந்தேகப்படாதீங்க. என்னாலும் சரி, உங்களுக்காக என் உயிரியே கொடுக்குறேன்.
கொடு. எதுக்கையா கையாலாகாத வார்த்தை? உங்க டிபார்ட்மெண்ட் உனக்கு மாசத்துக்கு 2000 சம்பளம் கொடுத்தா நான் மாசத்துக்கு உனக்கு 5000 லஞ்சம் கொடுக்கறேன். அவங்க வருஷத்துக்கு ஒரு இன்கிரிமெண்ட் கொடுத்தா நான் 3 வாட்டி உனக்கு போனஸ் கொடுக்கறேன். எதுக்காக கொடுக்கறேன்? கேசுங்களை கோல்மால் செஞ்சு எனக்கு உதவி பண்ண வேண்டுதான்.
உங்க பிள்ளை கண்ட்ரோல் மீறி போறார் சார். போதை ஏறினா ரேப்புங்கிறாரு, போதை ஏறினா மர்டருங்கிறாரு.
அப்படிதான் என் பிள்ளைய காப்பாத்த முடியாதா?
முடியாது சார்.